அறிவியல் தமிழ் இணைய நூலகம், Scientific Tamil Virtual Library, கோப்பு எண் zero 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 five. இந்த கட்டுரை ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கட்டுரை. ஏன்னா அருவருப்பு அப்படின்ற அந்த உணர்வு மனிதர்களுக்கு ஏன் ஏற்படுகிறது என்று ஆராயும் ஒரு நிலையில் இந்த கட்டுரை அமைக்கப்பட்டுள்ளது. அருவருப்பு பல காரணங்களால் ஏற்படுகிறது. ஐயோ, அந்த வீட்டுக்கு போகவே எனக்கு பிடிக்கலங்க, அந்த வீட்டை பார்த்தாலே எனக்கு அப்படியே அருவருப்பா இருக்கும். ஸோ அப்படி நம்ம ஒரு வீட்டை நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். சில சமயத்துல நம்மளுடைய பிடிக்காத உணவு வகைகளை கூட ஐயோ அந்த உணவை பார்த்தாலே எனக்கு அப்படியே அருவருப்பா இருக்கும்னு சொல்றோம். இது போல இடங்களையும் பொருள்களையும் உணவுகளையும் பல மனிதர்களை பார்த்தால் கூட நமக்கு அருவருப்பு தன்மை ஏற்படுகிறது. அதனால இந்த அருவருப்பு தன்மை ஏன் ஏற்படுகிறது அப்படின்ற அந்த நரம்பியல் சிந்தனைகளை இன்னும் ஆழத்தில் சென்று உளவியல் அடிப்படையில் மட்டுமல்லாமல் முழுமையான ஆய்வாக ஆய்வாக அதாவது மனித இனத்தில் ஏன் இந்த உணர்வு உருவாகியது என்ற ஒரு பரிணாம வளர்ச்சியுடைய அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் மனிதர்களுடைய ஆரம்ப காலம் வரை சென்று ஆய்ந்து வரும் ஒரு அற்புதமான கட்டுரை இது. முதுகலை மாணவர்கள் இந்த கட்டுரையை எடுத்து ஆய்ந்து இதில் உள்ள செய்திகளை தமிழ்படுத்தும் பொழுது மிக அற்புதமான ஒரு கட்டுரையாக இது அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் வருடம் கனடா நாட்டில் உள்ள உளவியல் துறை சார்ந்த ஆய்வாளர்கள் இந்த கட்டுரையை உருவாக்கியுள்ளார்கள். அறிவியல் தமிழ் இணைய நூலகம், கோப்பு எண் zero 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 six. இந்த ஆய்வு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு செய்தியை எடுத்து இயம்புகிறது. அது என்னவென்றால், சமூக நரம்பியல் துறை சார்ந்த ஒரு கட்டுரை இது. மனிதர்கள் சமூகமாக வாழும் திறன் உள்ளவர்கள். ஒரு சமூகமாகத்தான் மனித இனம் மருவியுள்ளது. ஆகையினால் மனிதர்கள் சமூக நிலையில் வாழ்வதற்கு நரம்பியல் அடிப்படை என்ன, நரம்பியலுக்கும் சமூக வாழ்வியலுக்கும் என்ன தொடர்பு என்ற அற்புதமான ஒரு செய்தியை பற்றி ஆழமாக சென்றும் ஆராயும் கட்டுரை இது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் வருடம் சிகாகோ யூனிவர்சிட்டி, சிகாகோ பல்கலைக்கழகம் இவ்விடத்தில் உருவாக்கப்பட்ட ஆய்வு கட்டுரை இது. Scientific Tamil Virtual Library, அறிவியல் தமிழ் இணைய நூலகம், கோப்பு எண் ஏழு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் வருடம் பால் எஹ்ர்லிக் எனும் அறிஞர் மனிதர்களுடைய தடுப்பாற்றல் பற்றி ஆய்வுகளை மேற்கொண்ட பொழுது மனிதர்களின் தடுப்பாற்றல் மனிதர்களின் உடல்நலனை பாதிக்கும் என்ற ஒரு சிந்தனை அவரை எதிர்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவருடைய அந்த காலத்தில் அவ்வகையான ஒரு சூழல் ஏற்படவில்லை. ஆனால் இன்று சுமார் இருபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்கர்கள் நோய் தடுப்பாற்றல் சக்தியால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது தன் தடுப்பாற்றல் சார்ந்த நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த மிக அதிகமான மாறுதல் மனித இனத்திற்கு ஏன் ஏற்பட்டது என்பதை ஆராயும் ஒரு முக்கியமான கட்டுரை இது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் அமெரிக்காவில் உள்ள லோவா பல்கலைக்கழகத்தில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. Scientific Tamil Virtual Library, அறிவியல் தமிழ் இணைய நூலகம், கோப்பு எண் எட்டு. மனிதர்களுடைய மூளை குளுக்கோஸ் என்று அழைக்கப்படும் சர்க்கரை சத்தினை நூறு சதவீதம் சார்ந்துள்ளது. சர்க்கரை சத்தின் அளவு குறையும் பொழுது மூளையின் செயல்பாடும் குறைகிறது. சர்க்கரை சத்து ஒரு குறிப்பிட்ட அளவில் கீழ் செல்லும் பொழுது உயிர் இழக்கும் அபாயமும் ஏற்படுகிறது. இந்த அடிப்படையில் இந்த கட்டுரையை நாம் அணுக வேண்டும். மனிதர்களுடைய உடலில் உள்ள மெலனோகார்டின் எனும் ஊக்குநீர் ஹார்மோன், இந்த மெலனோகார்டினுடைய செயல்பாடு எவ்வாறு மூ மனிதர்களுடைய உடலில் மிகவும் முக்கியமான ஒரு பகுதியான மத்திய நரம்பு மண்டலம் எவ்வாறு சர்க்கரை சத்தினை தனக்கு தேவையான எரிபொருளாக கையாள்கிறது, அந்த அளவினை எவ்வாறு அது சமநிலையில் பேலன்ஸ்டு ஸ்டேட் வைத்துக் கொள்கிறது என்பதை பற்றி இந்த கட்டுரை ஆராயும். மேலும் மெலனோகார்டின் எனப்படும் உயிர் வேதியியல் பொருள், அதாவது மெலனோகார்டின் எனப்படும் ஒரு வகையான ஊக்குநீர் எவ்வாறு மூளையுடைய திறனில் பங்கு கொள்கிறது, மூளையுடைய செயல்பாடுகளை எவ்வாறு இது தாக்குகிறது என்பதை பற்றியும் இந்த கட்டுரை மிக ஆழமாக சென்று பார்த்து வரும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள அறிஞர்கள் உருவாக்கிய கட்டுரை இது. மிக சமீபத்திய காலத்தில் உருவாகியதால் இதில் உள்ள அறிவியல் செறிவு தமிழில் வரும்பொழுது வெளிப்படும் பொழுது மிக அற்புதமான ஒரு நிலை தமிழ் மொழிக்கு ஏற்படும்.